அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி குரு பெயர்ச்சி பலன் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் என்னென்னாக்கா இந்த குழந்தைகள் மேலே அதிகமான பாசம் இருக்கும். அதுவே அவங்களுக்கு அழுத்தமாக மாறும். ஸோ அதே போல் வேலை சார்ந்த விஷயத்தில் எப்போதும் வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்தோடவே ஒரு பயணிப்பாங்க. அது பொருளாதாரம் சார்ந்த அழுத்தமாக இருக்கும், இல்லை வேலை பளு சார்ந்த அழுத்தமாக இருக்கும். ஸோ இப்படி தான் மீன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை முறை என்பது இருக்கும். இல்லைன்னா பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறது, இல்லை பசங்களுக்காக அந்த வேலையை சரியாக முழுமையாக செய்ய முடியாது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இவங்களுக்கு எப்போதும் இருக்கும். எப்போதும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க என்னென்னாக்கா திருமணத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு பெரும்பாலும் அந்த வீடு, வாகனம் இந்த அமைப்பு எல்லாமே அமையும். திருமணம் ஆன வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு அந்த வாகனம், வீடு அமைவது, இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் மீனராசிக்காரங்க திருமணத்திற்கு பின்னாடி இவங்களுக்கு நடக்கும். அதே போல் பொதுவாக மீனராசிக்காரங்க தொழில் கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடியவங்க மீனராசிக்காரங்க தான் நிறைய இருப்பாங்க. கடல் கடந்து வியாபாரம் தொழில் செய்வது, அதன் மூலிமா நிறைய லாபங்களை ஈட்டுவது, இந்த மாதிரி பெரும்பாலும் என்னென்னாக்கா அந்த வெளிநாடுக்கு போகக்கூடிய நிறைய நல்ல மீனராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. இப்படி இருக்க மீன ராசிக்காரங்க, ஏன்னா கடந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து முயற்சிகளில் ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருந்திருப்பார். எந்த முயற்சியை எடுத்திருப்பாங்க, அதில் ஏதோ ஒரு வேலை சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தடை, இல்லை குழந்தைகளால் ஒரு தடை, இல்லை ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தினால இந்த மாதிரி ஒரு முயற்சியால் தடைகள், அழுத்தம் என்பது கடந்த குரு பெயர்ச்சியில் மீனராசிக்காரங்க இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகுது, அதை என்ன விஷயத்தை நம்ம சரி செய்தால் இந்த குரு பெயர்ச்சியில் நாம் லட்சாதிபதியை கோடீஸ்வரன் ஆகலாம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே சிறு சிறு எளிய வகை பரிகாரங்கள் வழியாக நம்ம சரி பண்ணும் போது அமைவதற்கான அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவான் மீனராசிக்கு இப்போ நான்காம் இடத்துல இருக்காரு. அதாவது மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொட்டதெல்லாம் பொண்ணுன்னு தான் சொல்லணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு இவ்வளோ நாள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தாய் வழியாக நிறைவேறப்போகுதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அம்மாவுடைய அனுகிரகத்தின் வழியாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் என்பது இருக்கும்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அம்மாவால் அழுத்தமும் ஏற்படும். அம்மாவுக்கு வந்து அம்மாவோட உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் சிறிய அழுத்தங்கள், அம்மாவுக்கு பிபி ஏறுறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அம்மாவால் மீன ராசிக்காரர்களுக்கு அழுத்தமும் ஏற்படும். அந்த அழுத்தத்தை சரி செய்தால் உங்களுடைய தொழில லாபம் என்பது பெருகும் அப்படின்னு சொல்ல முடியும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேர் வெளியூர் வெளிநாடு பயணம் செய்து அங்கே தொழில் தொடங்கலாமா இல்லை தன்னுடைய பிரான்ச்சஸை அபிவிருத்தி செய்யலாமா என்ற ஒரு எண்ணம் வந்து ஏற்படும். அதே போல் என்னென்னாக்கா நீண்ட நாட்களாக இருந்த பொருளாதார பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒரு லாங் டேர்ம் லோன் வாங்கியிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை செட்டில் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியும். அதே போல் என்னென்னாக்கா தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் பார்ட்னர்ஸ், தொழிலில் இன்வெஸ்டிங் பார்ட்னர்ஸ் வந்து இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு அமையும். அதன் வகையாக தொழில் முதலீடுகள் ஏற்படும், லாபமும் அதிகரிக்கும் சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் நாலாம் இடத்துல சந்திரிக்கும் போது வியாபார ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ் வந்து வருவாங்க. அதே மீனராசிக்காரர் சினிமா துறையில் இருந்தாங்கனாலும் அவங்க ஏற்கனவே படம் எடுத்திருப்பாங்க, அதை முழுமையடையாமல் இருந்திருக்கும். அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ் வந்து அந்த விஷயங்களை முழுமையடைந்து லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் இருக்குது. மேலும் என்னென்னாக்க இவ்வளோ நாள் மீனராசிக்காரங்க ராகு பகவான் சஞ்சரித்து மனசில் ஒரு இளம் புரியாத ஒரு கற்பனை திடீர் திடீர் பிரச்சனைகளெல்லாம் ஏற்படுத்திட்டு இருப்பார். இப்போ அதை எல்லாமே விட்டு விலகுது. விட்டு விலகி நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தொழில் சார்ந்த சிந்தனை, முதலீடு சார்ந்த சிந்தனை, வெளியூர் வெளிநாடு பயணம் சார்ந்த சிந்தனை எல்லாம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கார். ஸோ அப்போ ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லாம் சொல்லுவோம், ஜென்ம சனி இருந்தால் பிரச்சனை எல்லாம் சொல்லுவோம், ஏழரை சனி வந்துடுச்சு அப்படின்ட்டு. மீன ராசிக்காரர்கள் ஏழரை சனி என்பது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சனிதான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் அங்கே இருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுப்பார். ஆனால் என்னன்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன பிரச்சனைகளை சூழ்நிலைகளால் சில டிலேஸ் ஏற்படும் டிலே ஏற்படும் சிறிய சிறிய மனக்கசப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இப் திருமணத்திற்காக காத்திருந்த மீனராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும், வயது வித்தியாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இல்லை கம்மியாக இருக்கும். அதே போல் இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடிய மீன ராசிக்காரர் இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண நிகழ்வு என்பது இருக்குது. இந்த காலகட்டத்தில் குழந்தைக்காக விரயம் செய்ய வேண்டியதாக இருக்கும். குழந்தைக்காக குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார இழப்புக்கு அப்புறமா குழந்தை பேர் என்பது உண்டு. குழந்தைக்காக இருக்கிறவங்க ஒன்று, நீங்கள் போயிட்டு ஏதாச்சும் ஒரு கோயில்லையோ இல்லை குலதெய்வ கோயிலில் போயிட்டு இந்த நெய் தானம் செய்வது, இல்லை இனிப்பு லட்டு தானம் செய்வது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் செய்வதன் மூலியமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். அதே போல் என்னென்னாக்கா வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், வீடு, வண்டி, வாகனம் அதனால் இந்த காலகட்டத்தில் லாபம் அதிகரிக்குமானா கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே போல் என்னென்னாக்கா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார வர ஒரு நிகழ்வு என்பது ஏற்படும். அதே போல் மீன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் லாட்ரி யோகம் இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் லாட்ரி இல்லை, வெளி மாநிலங்களில் லாட்ரி இருக்குது. அதை இதுக்காக லாட்ரி வாங்கணும்னு நம்ம சொல்லலை. லாட்ரி மூலயமாக ஏதாவது பரிசு தொகை விழுவதற்கான ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் என்னன்னாக்கா மேலும் இந்த நோய் அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன சொல்லலாம்னா, மீனராசிக்காரருக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு சுருக்கம் இல்லை முடிச்சு அந்த மாதிரியான நிகழ்வு அடி வயிற்றுல, குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னா என்ன சொல்லணும்னா ஹெர்னியா ப்ராப்ளம் சொல்லுவாங்க இல்லையா, ஹெர்னியா ப்ராப்ளம், அப்படி இல்லைன்னா சில பேருக்கு இந்த வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரியான சில நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. பரிகாரம் இதுக்கு என்னன்னாக்கா முறையான உணவு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வதும் தூக்கத்தை சரி செய்து கொள்வதும் தான் இதுக்கு வந்து உங்களுக்கு தீர்வு, வேறு வழியே இல்லை. ஸோ அதே போல் நீண்ட நாட்களுக்காக இப்போ என்னன்னாக்கா ஆப்ரேஷன் வரையும் போன விஷயம் எல்லாமே எளிமையான மருத்துவத்தின் வகையாக இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சில பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணால் தான் தீர்வு, ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த நிகழ்வு எல்லாமே மாறி மருத்துவத்தின் வழியாகவே சரியாகும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயிர் சக்தி ஆற்றலில் நல்ல பிராணன் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ என்னென்னாக்கா குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நன்மை வந்து உங்களுடைய வியாதிகளை குணமாக்கக்கூடிய, அதாவது நீண்ட நாள் வியாதி, இப்போ இருக்கிற வியாதியை பற்றி சொல்லலை, இல்லை சிறு தலைவலி இதெல்லாம் சொல்லலை, நீண்ட நாட்களாக நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சரியா. குறிப்பாக சொல்லணும்னா நிறைய பேருக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயம், இல்லை மறைமுக ஸ்தானங்களில் இருந்த அந்த வியாதி, மறைமுக ஸ்தானம் இனப்பெருக்க உறுப்பில் இருந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகி உங்கள் வாழ்க்கை வளமாக்கக்கூடிய, குறிப்பாக என்னென்னா கர்ப்பப்பையில் அந்த கொழுப்பு கட்டி நீர் கட்டிலாம் சொல்லுவாங்களே, இதெல்லாமே மீனராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் தானாகவே சரியாயிடும். இல்லை எளிய மருத்துவத்தின் வகையாக சரி செய்ய முற்பட்டீங்கன்னா அது உடனடியாக தீர்வு என்பது கிடைக்கும். அதே போல் என்னென்னாக்கா வீட்டில் இருந்தே தொழில் செய்யலாமா என்ற ஒரு எண்ணமும் ஏற்படும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தொழிலை வீட்டில் இருந்து இந்த காலகட்டத்தை தொடங்குவாங்க. வீட்டில் வீட்டுக்கு அருகிலவோ வீட்டில் இருந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் நம்ம இன்னொரு விஷயம் சொல்லணும்னா என்னென்னாக்கா வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயம், தங்கத்தின் மேலே முதலீடு செய்வதும் இல்லை தங்க அணிகலன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த செகண்ட் ஹேண்ட் நகையை வாங்கத்தான் த ட்ரை பண்ணுவாங்க. அதாவது ஏற்கனவே இருக்க செகண்ட் ஹேண்ட் நகையை வாங்குவதற்கு மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் முற்படுவாங்க. அதே போல் என்னென்னாக்கா வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய அழுத்தம் என்பது ஏற்படும். வாகனம் சார்ந்த விஷயத்தில் இல்லை வீட்டோட டாக்குமெண்ட் எங்கேயாவது வச்சு தேடுறது, இந்த மாதிரியான சில நிகழ்வுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் சரியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா டாக்குமெண்ட்டை எங்கேயாவது வச்சுட்டு மறந்து தேடி அதனால் ஒரு அழுத்தம் ஏற்படக்கூடிய விஷயமா இருக்கும். அதே போல் மீனராசிக்காரர்கள் என்னென்னாக்கா வீடு வாங்கும் போது கொடுத்த அந்த இதை வந்து அப்புறமா வாங்கிக்கலாம், அட்வான்ஸை கொடுத்துட்டு அப்புறமா பார்த்துக்கலான்ற விஷயம் இருக்கக்கூடாது. முழுமையான விஷயத்தோடு அதில் ஈடுபட்டீங்கன்னா உடனடியாக உங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே சரியாயிடும். நீங்கள் இப்போ மீனராசிக்காரங்களுக்கு பரிகாரமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் முறையான உணவு பழக்கத்தை வச்சுக்குங்க. மேலும் என்னென்னாக்கா காவல் தெய்வ வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் தரும். இல்லை என்றால் கால பைரவர் வழிபாடை செய்யுங்க. கால பைரவர் வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் வாய்ப்பு கிடைச்சா திருச்செந்தூர் முருகரை ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்வதும் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் உங்கள் பொருளாதாரம் ஏற்றம் பெருக மீனராசிக்காரங்களுக்கு என்னென்னாக்கா மண் சட்டியில் உணவு செய்து சாப்பிட்டீங்கன்னாவே காசு பெருகும் சொல்ல முடியும். ஏன்னா மண் சட்டியில் மண் சட்டி உணவு சட்டி அந்த சொல்லுவாங்களே மண் பண்டங்களில் மண் பாத்திரத்தில் உணவு செய்து வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை டெய்லி கூட சாப்பிட்டீங்கனாலும் உங்கள் பொருளாதாரம் வளர்ச்சி உறுதியாக அடையும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பொருளாதாரம் ஏற்றம் பெருக மண் பாத்திரத்தில் உணவு செய்து சாப்பிடுவது உங்கள் வாழ்க்கையை ஏற்றம் மாற்றம் எல்லாமே கொடுக்கும். அதே போல் என்னென்னாக்கா திடீர் திடீர் பயணங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திடீர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக போகணும், அவ்வளோதான். ஸோ இந்த காலகட்டத்தில் அம்மாவோடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அம்மா கிட்ட இருக்கிற உறவு வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அம்மாவுடைய உறவு கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். வீடு சார்ந்த விஷயத்தில், பொருளாதார சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய அழுத்தங்கள் வந்து மறையும். ஸோ நாங்கள் சொன்ன இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் வழியாக இந்த குரு பெயர்ச்சியை இனி வரக்கூடிய ஒவ்வொரு கிரக பயிற்சியும் சிறப்பாக வச்சுக்க முடியும். அதனால் இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துங்க. நாங்கள் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ஸோ தம்ஸ்அப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர் யாராச்சும் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த தகவலை அனுப்பிச்சு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது போன்ற எளிய பரிகாரங்களுடன் ஆன்மீகம் சார்ந்த சூட்சுமத்துடன் உங்களை அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.